மத்தவங்களுக்கு விளையாட்டு போட்டி நடத்தி தான் நம்ம பரிசு கொடுப்போம். நம்ம கட்சிக்காரங்க கூட விளையாட்டு போட்டி வச்சிருக்கீங்க போல இருக்க.
நம்ம திருச்சி மாநகர் மாவட்ட சார்பாக கட்சி நிர்வாகிகளுக்கு
ஊக்குவிக்கணும்.
ஒரு ஊக்குவிக்கிற விதமாக அவர் இந்த போட்டிகளை வைத்திருக்கிறாரு. நான் தஞ்சாவூர் கல்யாணத்துக்கு வந்ததுனால பரிசு கொடுக்க வரணுன்னாங்க, வந்துட்டேன். அது ஒன்றும் தவறு இல்லைல்ல. கட்சி நிர்வாகிகளுக்கு அவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து விளையாண்டு அவர்களுக்கு பரிசு கொடுப்பதன் மூலம் அவர்களை எப்படி நீங்கள் அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் டூர் அழைச்சிட்டு போகிற மாதிரி இது வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவ்வளோதான்.
ஆனா இப்ப ஹாட் டாபிக்கே ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருக்கு. அதுல உங்களோட கட்சியோட நிலைப்பாடு என்ன? அதை ஒத்துக்கிறீங்களா?
அதாவது அறுபத்தி ஏழு தேர்தல் முன்னாடி வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் இருந்துச்சு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து. திரும்பவும் அது ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு அது சரியாக வருங்கிறது இன்னும் நமக்கு அதை பற்றி எதுவும் அனுமானிக்க முடியல. அதனால் will wait and see about it.
Sir, பருவமழைக்கு திமுகவோட செயல்பாடு, திமுக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
எப்படியோ மக்கள் இந்த கடுமையான மழை வெள்ளம் புயலில் எப்படியோ தப்பிச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசாங்கம் அதை செய்த இதை செய்த ஒரு சொட்டு கூட தண்ணி கூட தங்காதுன்னு சொன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வருண பகவான் அருளால் நம்ம தப்பிச்சிருக்கோங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா பல நகரங்களில் மழை இன்னும் தொடர்ந்து இது மழைப்பொழிவு இருந்திருந்தால் வந்து இன்னும் மோசமான பாதிப்பு பொதுமக்களுக்கும் அவங்க உடைமைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும். நல்ல வேளையாக மழை இடையில இப்போ வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னதுபடி இன்னும் தொடர்ந்து மழை பெய்திருந்துச்சுன்னா இன்றைக்கெல்லாம் நம்ம இங்கே உட்காந்துருக்க முடியுமான்னு தெரியல, அந்த அளவு இருந்துச்சு. வழக்கம் போல் திமுக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதில் ஒரு இந்த மழை வெள்ளத்தில் அவங்களுடைய நடவடிக்கை வெறும் விளம்பரம் தான் இருக்கே தவிர அவர்கள் சொல்கின்ற அளவுக்கு அவர்களுடைய செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை.
ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி அதிமுக செயல்படுதா? குறிப்பா edappadi palaniswami எதிர்கட்சி தலைவரா எப்படி செயல்படுறாங்க?
edappadi palanisamy எப்படி செயல்படுறாருன்னு நான் சொல்லணுமா?
ஆமா, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி அதிமுக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது நான் சொல்கிறத விட ஊடகத்துறையில் உள்ள நீங்கள் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா நான் அவருக்கு எதிரான கட்சியை சேர்ந்தவன், அதனால் நான் சொல்கிறத நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் தான் அதை சொல்லணும்.
ஆனா அதாவது அதிமுகங்கிறது இன்னைக்கு வந்து வலுவிழந்திருக்கு அப்படிங்கிற பார்வை தான் பொதுவா இருக்கு. ஆனா இன்னைக்கு பொதுக்குழுல பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ஓட்டுல தோத்துருக்கோம், அதனால வந்து நம்ம ஈஸியா ஜெயிக்கலாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
பழனிசாமி எதை வேணாலும் பேசுவார், உங்களுக்கு தெரியும். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் துரோகம்தான். துரோகம் அது அவரை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அம்மாவுடைய கட்சியாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் துரோகம்தான். இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்குன்னா அதுக்கு பழனிசாமி இன் மறைமுக உதவிதான். இன்னும் சொல்ல போனால் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பது தொகுதியில் வெற்றி பெற முடிந்தது என்றால் அதுக்கு பழனிசாமி தனியாக வேட்பாளர் நிறுத்தியது தான் காரணமே தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இதில் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த அந்த இயக்கம், அந்த வெற்றி சின்னமான இரட்டையில இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பழனிசாமியின் மூலம் உதவியாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் நம்புகிறோம்.
சார், இந்த ரெட்டலையை மீட்கும் முயற்சியில நீங்களும் டெல்லி சென்றதா கூறப்படுது.
இல்லை இல்லை ரெட்டைலை நாங்கள் வந்து ரெட்டலை மீட்கும் முயற்சிங்கிறது நாங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தே கேஸ் போய் அதுக்கப்புறம் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிட்டோம். ஜனநாயக ரீதியாக தான் நாங்கள் அதை மீட்டெடுப்போம்னு சொன்னோம். மக்கள் மன்றத்தில் பழனிசாமி மீது உள்ள இந்த குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு படிப்படியாக உண்மை என்று தெரிய வருது. நீங்கள் சொன்ன மாதிரி அம்மாவுடைய கட்சி இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு பலவீனமாயிட்டு வருதுங்கிறது தான் உண்மை. பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர்கிட்ட அந்த சின்னம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதன் மூலம் அது வலுவிழந்து வருகிறதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அங்கே இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் பழனிசாமிகிட்ட ரெட்டை இலை இருக்குங்கிறதுக்காக அவரை காவடி தூக்கி தங்களை தாங்களே ஏமாற்றிக்கிட்டாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நான் பல முறை சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த கட்சிக்கு, அம்மாவின் கட்சிக்கு அவர் முடிவுரை எழுதி விடுவார் என்பது.
அப்ப இருபத்தி ஆறு தேர்தலும் அதிமுக விஷப்பிரச்சனை சொல்றீங்களா?
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியே இல்லாத நிலைக்கு பழனிசாமி செய்து விடுவார். ஏன்னா அவருக்கு இந்த கொலை கொள்ளை முயற்சி வழக்குகள், அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள்ல கைதாகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்திருக்கார். இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருடைய உதவி தேவை இருக்காது திமுகவுக்கு, அவருக்கு கட்சி தேவை இருக்காரு. அதனால மூடு விழா நடத்தி விடுவேன்னு சொல்றாரு நடத்தி விடுவார்னு சொல்றாரு.
இப்ப வெள்ள நிவாரண நிதியா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமமுகவோட நிலைப்பாடு?
நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்பெறும்.
திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் மக்கள் ஆதரவோடு முடிவுரை எழுதி நல்லதொரு மக்களாட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் என்கிற உறுதியோடு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம்.
ஆனா வெள்ள நிவாரண நிதியா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது வந்து தி- அவங்க கூட்டணி கட்சியில இருக்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரே வந்து மக்களுக்கு பிச்சை போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அரசியலுக்காக வந்து எங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
பொதுவாக இந்த மழை வெள்ளத்தில் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய்னாலும் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய எதிர்பார்ப்பு. அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கை. நீங்கள் இன்னொன்று கேட்டீங்க, நான் டெல்லி போனதை பற்றி. டெல்லி போனது என்னுடைய பர்சனல் விசிட்டு. அதுக்கு டெல்லி போனாலே பொலிட்டிக்கல் விசிட்னு சொல்லாதீங்க. நான் பன்னெண்டு பதிமூணு வருஷம் இங்கே எம்பியாக இருந்தவன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு டெல்லியில் நிறைய நண்பர்கள். ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக தான் நான் போயிருந்தேன்.
ஆனா திமுக கூட்டணியில எப்ப பிரச்சனையாலுமே திருமாவளவன் குறுகுறுனே பாக்குறாங்க, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
புரியல.
திமுக கூட்டணியில எப்ப பிரச்சனை நினைச்சாலுமே திருமாவளவனே குறிப்பிட்டு பாக்குறாங்க, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது திருமாவளவன் நண்பர் திருமாவளவன் வந்து எப்பயும் ஒரு தீர்க்கமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு ஏதோ குழப்பத்தில் இருக்கிறது போல தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கூட்டணியில் இருந்துக்கிட்டு கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக அவர் வந்து மது ஒழிப்பு தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்தார், மாநாடுலாம் நடத்தினார். பட் அவரை சேர்ந்தவர்கள், அவரோடு இருந்தவர்கள் பேசுகின்ற பேச்சு திமுகவிற்கு திருமாவளவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கி வருது. அவர் வந்து என்னதான் மறுத்தாலும் ஏதோ நெருப்பு இல்லாமல் புகையாதும்பாங்க, அது மாதிரி ஏதோ நெருடல்கள் இருக்கலாம். அது கத்திரிக்காய் பற்றினா சந்தைக்கு வந்து தானே ஆகணும்.
அப்ப திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்குது.
இல்லை, திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைய இருக்கிறது.
அங்கிருந்து எல்லாம் இங்க வருவாங்க.
எங்கள் எங்கள் கூட்டணி பலமான கூட்டணியாக வர்ற தேர்தலில் வர இருக்கிறது. எங்கள் கூட எப்படி க கம்யூனிஸ்ட் வருவாங்களா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு? வேற யார் இருக்காங்க? காங்கிரஸ் தான் வரணும். காங்கிரஸ் தான் ரைட்டு.
அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலான கருத்து கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு இருக்கு. பொதுக்குழு நடந்திருக்கு. ஏற்கனவே மாவட்ட வாரியா நிர்வாகிகளை சந்திக்கும் போது பல்வேறு குழப்பங்கள் அடிதடிலாம் நடந்துச்சு. இப்ப தொடர்ந்து பொதுமக்களை சந்திப்போம், சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வோம்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாகும்?
நிறைய போலீஸ் பாதுகாப்போட தான் அவர் செல்லணும் எல்லா இடத்துக்கும் சென்றால். ஏன்னா அவங்க கட்சிக்காரர்கள்ட்டேருந்து அவர், நீங்கள் பார்த்தீங்க அந்த கூட்டங்கள்லாம் அவங்க கட்சி பட்ட பாடு, அதற்கெல்லாம் காரணமே அவர் தாங்கிறது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும். அவர் அவங்க கட்சி கூட்டத்திற்கும் மக்களை சந்திக்கிறப்ப அவரது கட்சிக்காரர்களிடம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவருக்கு நிறைய போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆதவ அர்ஜுனாவை வந்து கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க. ஆறு மாசம் தற்காலிக சொன்னாங்க, கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க. அழுத்தம்.
இன்னும் கொடுக்கப்படுதா திமுக சார்பா?
அவரா விலகி இருக்காரு.
அவர் கட்சியில இருந்து விலகி இருக்காரு.
அவரா விலகிருக்காரு விலகிருக்காரு அழுத்தம் தரப்படுதா?
ஆதவ அர்ஜுனா.
இல்லை இல்லை, அது அதில் வந்து ஒன்றும் எனக்கு திருமாவளவனுக்கு அழுத்தம் தரப்படுறதா தெரியல. அவருடைய சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திருமாவளவன் அவர்கள் அதை வந்து சரியாக கையாளவில்லைன்னு நினைக்கிறேன். அவர் எதை முளையிலே கிள்ளி இருக்கணும் இதெல்லாம்.
பதவி சுகத்தை பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் பண உதவி செய்யணும்னு முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி பேசியிருக்காரு.
இல்ல, ஆதவ அர்ஜுனா இப்ப
பதவி
பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் பண உதவி செய்யுங்க அப்படின்னு இந்த பொதுக்குழு.
அவர் தானே பதவியில் இருந்திருக்காரு, பதவி சுகத்தெல்லாம் அமைச்சிருக்காரு. அம்மா இருந்தப்ப அமைச்சராக இருந்திருக்காரு, இப்போ இப்போ கூட எம்எல்ஏ இருக்காரு, ஏற்கனவே எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்காரு. அது அவர் அவருக்கு சொல்கிறாரா இல்லை அவரை அவரை போன்று இருந்தவங்களுக்கு சொல்கிறாரான்னு தெரியல. நான் அதுக்கு அது என்னன்னு பார்க்கல.
ஆனா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறது உறுதியா சொல்றீங்க. ஆனா யார் யார் அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, அவர் வைத்திலிங்கமா இருக்கட்டும், இன்னும் சில பேர் இருக்கட்டும், அவங்களாம் சி வி சண்முகமா இருக்கட்டும், அவங்க சைடுல ஒரு சைடு நீதிமன்ற நெருக்கடி இருக்கு, இந்த சைடுல பாத்தீங்கன்னா ஐடி ரைடு அடிக்கிறாங்க, இடி ரைடு அடிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அரசியல்னு வர்றப்ப பல நெருக்கடிகள்லாம் வரும். நாங்கள் சந்திக்காத நெருக்கடியா? அதெல்லாம் தாண்டி தானே அரசியலில் இருக்கோம், கட்சி நடத்துகிறோம். அது மாதிரி அரசியலுக்கு வந்த பிறகு இந்த நெருக்கடியெல்லாம் சமாளித்து தான் நாங்கள் தங்களுடைய குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறோம்.
அந்த நெருக்கடி தான் உங்களை பாஜக சைடு அழைச்சிட்டு போச்சாங்க.
இரண்டாயிரத்தி
எந்த நெருக்கடி?
நெருக்கடியை சந்திச்சா நீங்க சார்?
நெருக்கடி சந்தித்த நேரத்தில் நான் பாஜக எதிர்த்து தானே இருந்தேன். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறப்ப எனக்கு எந்த நெருக்கடியும் இல்லையே. சுமூகமான நேரத்தில் தான் நான் போயிருக்கேன்.
இல்ல அந்த மாதிரி நெருக்கடியை பாஜக தான் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேக்குறாப்புல.
அது அவருடைய கேள்வி. எதையுமே நம்ம ஊரில் எதை வேணாலும் எப்படி வேணாலும் பார்க்கலாம். பட் எனக்கு எந்த நெருக்கடி அவங்கள்ட்ட இன்னும் சொல்ல போகிற எனது வழக்குகளுக்கு பின்னாடிலாம் என் மேலே வந்த நெருக்கடிகள் பின்னாடிலாம் பாஜக இருந்துச்சான்னு தெரியலன்னு நான் அப்போலேருந்து சொல்லியிருக்கேன். இப்போயும் நான் அதே மாதிரி தான் அந்த நீதிமன்றத்தில் எனது வழக்குகளை சந்திச்சு வரேன். அப்போயும் எனது வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் தான் இருந்துச்சு. அதனால் எனக்கு அப்போயும் அந்த நெருக்கடி யாரும் கொடுக்கல, எனக்கும் அந்த நெருக்கடி கொடுக்கல. நீங்கள் சொல்கிற மாதிரி பல ரைடு அதெல்லாம் நடந்துச்சுல்ல, அந்த நெருக்கடிகள் எல்லாம் சொல்கிறேன்.
இல்ல, அதிமுக சிதறண்டு இருக்கிறதுக்கு பாஜக ஏதாவது ஒரு விதத்தில் காரணமாக இருந்திருக்கா?
எனக்கு தெரிஞ்சவரை நான் இப்போ பாஜகவுடைய நிறைய தலைவர்கள் நிர்வாகிகளோட பழகிற வரைக்கும் அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்களிடம் அவர்கள் ஏதோ ஒன்று நினச்சி அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் செய்தது அது ஏதோ பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கு பிடிச்ச கதையாக மாறி இருக்கலாமே தவிர, இன்றும் அங்கே உள்ளவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அம்மாவுடைய கட்சி வலுவாக இருக்கணும், திமுகவை வீழ்த்துவதற்கு அந்த கட்சி வலுவாக இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கு.
இருபத்தி ஆறுல எல்லாரும் ஒற்றுமையா இருக்கு.
ஆனா இப்படி எடுத்துக்கலாமாண்ணே, அதிமுக ஒருங்கிணைக்கிற முயற்சியில பாஜக ஈடுபட்டு வருது அப்படி எடுத்துக்கலாமா?
அது எனக்கு தெரில. அது அது நான் அவங்க கூட்டணியில் இருக்க, என்கிட்ட யாரும் அதை பற்றி யாரும் பேசுனது இல்லை.
பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து எல்லாம் ஒ- ஒரே கட்சியில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதிமுக வந்து பிரிவு இல்லாமல் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறாங்க பெரும்பாலான தொண்டர்கள். அந்த தொண்டர்களுடைய ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஏதாவது திட்டம் இருக்கா?
அதான் உங்களுக்கு சொல்கிறேன், அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். அதுக்கு பழனிசாமி மாதிரி ஒரு சில பேர் சுயநலத்தில், பதவி வெறியில், பணத்திமிரில் தடையாக இருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அங்கே உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்து கொள்ளாமல் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருந்தால் இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவுடைய அந்த இயக்கத்தை இரட்டை இலை கையில் வைத்திருக்கின்ற பழனிசாமி அந்த இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி விடுவார் அப்படின்னு சொல்கிறேன். அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகர் விஜய் எந்த அளவுக்கு இந்த அரசியல் கட்சி சவால் கொடுப்பான்னு நினைக்கிறேன்?
ஒரு இன்னொரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு சவால் விடும், எந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மன்றத்தில் அவர்கள் ஈடுபடுவாங்கங்கிறத தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் சொல்ல முடியும்.
இடைத்தேர்தல் வந்தால் இடைத்தேர்தல் வந்தால் போட்டி என்ன என்ன இது வரும்?
இப்ப எப்படி கணிக்கிறீங்க அதை?
நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடைத்தேர்தல் ஈரோடு தானே சொல்கிறீங்க, அவங்க நாங்கள் எல்லா கட்சிகளும் சேர்ந்து முடிவெடுத்து அதை பற்றி முடிவெடுப்போம். என்ன தம்பி வேற எதுவும் கேட்கணுமா?
ஏன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மசோதா வந்து நாளைக்கு தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாளைக்கு பண்ணலையா? அது வந்து எதுவும் எதிர்கட்சி மேல அச்சம் காரணமா பண்ணாம இருக்கலாமா?
தெரியல எனக்கு. இந்த தகவலை நீங்கள் சொல்லி தான் தெரியும். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நான் ஃபாலோ பண்ணல, நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.
சார், அதாவது அம்மா இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே கூட தான் மற்ற கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வருவாங்க. இப்போ இருக்கிற சூழல்ல புதுசா புதுசா வந்திருக்க விஜய் கட்சி கூட ஏடிஎம்கே தான் விருப்பப்பட்டு போய் கூட்டணி அமைக்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. அதை பத்தி நீங்க என்ன?
அதாவது பழனிசாமி என்ன நெருக்கடியில் இருக்காருன்னா, அவர் தவறான முடிவுகள் எடுத்ததுனால இருபத்தி நாலு தேர்தலில் அவருடைய முடிவுகள்னால அந்த கட்சி இன்னும் பலவீனமாயிருக்கு. இருபத்தி ஒன்று தேர்தலில் அடைந்த பலவீனத்துக்கு அப்புறம் தொடர்ந்து இருபத்தி நாலில் அது பலவீனமாயிட்டாங்க. அம் புரட்சி தலைவர் கட்சியை அம்மாவுடைய கட்சியில் இன்றைக்கு அவர் எப்படியோ தலைமை பதவியில் இருக்கிறதுனாலேயே அவர் அம்மாவாயிட முடியாது, தலைவராகிட முடியாது. ரெட்டை இலை பலவீனமாயிட்டு இருக்கு அவருடைய தலைமையிலங்கிறது தான் உண்மை. அதனால தான் மற்ற கட்சிகள் அவர் வந்து அந்த கட்சி வந்துவிடும், இந்த கட்சி வந்துவிடும், மெகா கூட்டணி அமைப்பேன்லாம் சொல்லி எனக்கு தெரிஞ்ச அவருக்கு சிலோனில் உள்ள கட்சிகளோட கூட்டணி அமைக்க தான் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஆந்திராவில் உள்ள கட்சிகளோட வேணால், கேரளாவில் உள்ள மாநில கட்சிகளோட தான் அமைக்க முடியுமே தவிர மற்ற எந்த கட்சியோட அவர் கூட்டணி அமைக்க போகிறாருங்கிறது தெரியல.
அவர் பேசுறத பார்த்தா பாஜக தலைவர் அண்ணாமலை இல்லாட்டினா அவர் பாஜக கூட கூட்டணி அமைக்க தயாரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோற்றம் இருக்கு.
அது அவர் என்ன தோற்றம் கொடுக்குறாரு தெரியல. பாஜகங்கிறது ரொம்ப அனுபவஸ்தர்கள் உள்ள கட்சி. அவங்க முடிவெல்லாம் இன்னொருத்தருக்காகலாம் அவங்க முடிவுகளை அவங்க வந்து எதையுமே யோசித்து தான் அந்த முடிவை எடுப்பாங்க. அதனால் பழனிசாமி போன்றவர்கள் கூக்குரல் எல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது.
ஒருவேளை அவர் பாஜக கூட்டணி வச்சா நீங்க தொடர்ந்து பயணிப்பீங்களா? கூட்டணி பாஜகவோட அவர் கூட்டணி வச்சா நீங்க அந்த கூட்டணியில
என்னங்க ஏங்க, நாங்கள் த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லலை. அதே மாதிரி ஒரு ச- சூழ்நிலை வர்றப்ப நான் உங்களுக்கு திருச்சிக்கு வருவேன்ல, அப்போ பேசுகிறேன்.
Okay okay.